நம்ம மக்கள் விரும்பும் Velavan Stores, Usman Road, TNagar, Chennai மற்றும் தூத்துக்குடி. விழா காலங்கள் எல்லாம் வேலவன் ஸ்டோர்ஸோடு.
விஜயோட மாநாட்டுக்கு 1 லட்சம் பேர் தான் அலோட் சொல்லியிருக்காங்க. ஆனா 10 லட்சம் பேர் வர போறான்னு ஒரு கேள்வி பதில் இருக்கு. என்ன நீங்க என்ன சொல்றீங்க?
அதாவது விஜய் சாரோட மாநாடுக்கு 1 லட்சம் பேர் தான் அலௌடு, 10 லட்சம் பேர் வர போறாங்க அப்படின்ற ஒரு தகவல் வந்துட்டு இருக்கு. ஆனா உண்மையிலேயே சொல்றேன், 10 லட்சம் பேர்ல 10 கோடி பேர் விஜய் சாரோட நம்ம தமிழக வெற்றி கழகத்தோட மாநாட்டிற்கு வருகின்ற 27ஆம் தேதி நடக்கக்கூடிய அந்த மாநாட்டுக்கு 10 கோடி பேர் வருவாங்க. எப்படின்னாக்க, சில பேர் வண்டி எடுத்துட்டு நேரடியா வருவாங்க, சில பேர் டிவியில பார்ப்பாங்க, சில பேர் போன்ல பார்ப்பாங்க. அப்படி நம்ம குத்து மதிப்பாக பார்க்கும்போது குறைஞ்சபட்சம் ஒரு 10 கோடி பேர் பார்ப்பதற்காக, அந்த தமிழக வெற்றி கழகத்தோட மாநாடை பார்ப்பதற்காக எல்லோரும் காத்துட்டு இருக்காங்க. கண்டிப்பாக 2026இல் தமிழக வெற்றி கழகம் ஒரு நிலையான இடத்துக்கு வரும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
லாஸ்ட் மச்சான், புஸ்ஸி ஆனந்த்
அப்புறம் இன்னொன்னு சொல்லிடுறேன்,
தலைவரை, புஸ்ஸி ஆனந்த் இப்போ பேசும்போது போனஸ் கொடுத்தா குடு, குடு ஐடியா குடு, ஆனா நான் தலைவரை பார்க்க போகணுன்ற மாதிரி கருத்து வந்து சர்ச்சையாச்சு. அது எப்படி தலைவரை பாரு?
புதிதாக பதவியேற்றுள்ள தமிழக துணை முதல்வர் திரு உதயநிதி ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வெந்து தணிந்தது காடு, உதயநிதி சாருக்கு வணக்கத்தை போடு. கண்டிப்பாக அவர்களுடைய தாத்தா திரு ஐயா கலைஞர் ஐயா அவர்களும் மு.க. ஸ்டாலின் ஐயா அவர்களும் அவர்கள் செய்து வந்த அந்த தொண்டு பணிகளை இன்னமும் தொடர்ந்து தமிழக துணை முதலமைச்சராக பொறுப்பேற்றுள்ள திரு உதயநிதி ஸ்டாலின் ஐயா அவர்கள் இன்னும் தொடர்ந்து பணிகளை செய்து வருவார். மக்களுக்கு என்னென்ன தேவைகள் தேவையோ அது எல்லாவற்றையுமே தமிழக துணை முதல்வர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வீடு தேடி போய் கொடுப்பாரு, மாடி தேடி போய் கொடுப்பாரு, தெரு தெருவா போய் கொடுப்பாரு, வீதி வீதியா போய் கொடுப்பாரு. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இன்ன வரைக்கும் திமுக என்பது இன்னைக்கு வந்து ஒரு பெரிய ஒரு ஆளும் கட்சியாக, ஒரு ஆளுமை உள்ள கட்சியாக இருக்கு. கண்டிப்பாக அடுத்து முதல்வர் வேட்பாளராக திரு உதயநிதி ஸ்டாலின் ஐயா அவர்கள் பொறுப்பேற்றுவதற்கு தகுதியுள்ள ஆளாக இருக்கிறார். வருகின்ற 2026இல் அதை கூட நம்ம எதிர்பார்க்கலாம். அப்புறம் என்ன கேட்டீங்க?
புஸ்ஸி ஆனந்த்.
புஸ்ஸி ஆனந்த் சார் வந்து சொல்லியிருந்தார் இல்லையா, லீவு கொடுத்தாங்க பாருங்க, இல்லைன்னா லீவு போட்டு வந்துருங்க அப்படின்னு. இதுதாங்க, இதுதான் உண்மையான தொண்டன், இதுதான் உண்மையான ரசிகன், இதுதான் உண்மையான விசுவாசி. அதாவது அதுக்கு முன்னாடி சில விஷயங்கள் நம்ம ரசிகர்களும் தொண்டர்களுமாகிய நம்ம புஸ்ஸி ஆனந்த் சார்கிட்ட போய் கேட்டாங்க, சார் இந்த மாதிரி லீவு கொடுக்க மாட்டேன்றாங்க, நான் வந்து லீவு போட்டு வரலாமா அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கேட்டார். அதுக்கு வந்து இவர் பதில் கொடுத்தாரு, தம்பி அந்த மாதிரிலாம் லீவுலாம் போட்டுட்டு வரக்கூடாது, முதல்ல நீங்க உங்களுடைய குடும்பத்தை பாருங்க, தாய் தகப்பனை பாருங்க, உங்களுடைய வேலை வெட்டி என்னவோ அதை பாருங்க, அதுக்கப்புறம் தான் நீங்க வந்து மாநாடுவோ இல்லை வந்து அந்த நடிகரையோ இல்லை அந்த தலைவரையோ பார்க்க வரணும் அப்படின்ற விஷயத்தை தான் சொல்லியிருந்தாரு திரு புஸ்ஸி ஆனந்த் அவர்கள். ஆனால் சில பேர் என்ன பண்ணாங்க, வியூஸுக்காக முன்னாடியும் பின்னாடியும் கட் பண்ணிட்டு புஸ்ஸி ஆனந்த் சார் என்ன பேசியிருக்காரு அப்படின்னாக்க, நீங்க வந்து வேலைக்கு லீவு கொடுக்கலனாக்கா போயா, நீயும் வேணா உன் வேலையை வேணாம், எனக்கு வந்து தளபதி விஜய் சாரோட மாநாடு தான் முக்கியம், நான் அதுக்கு தான் போவேன் அப்படின்றத மட்டும் அதை கட் பண்ணி மட்டும் போட்டாங்க. அதில் வந்து உண்மை கருத்தே இல்லை. தமிழக வெற்றி கழகத்தோட வெற்றி கழகத்தில் உள்ள நிர்வாகி திரு புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் அந்த மாதிரி ஒரு கருத்தை சொல்லவே இல்லை. அவர் சொன்னது அவர் ரசிகரும் தொண்டர்களுமாகி அவர்கிட்ட வந்து இவர்கிட்ட வந்து சொன்னாங்க, அண்ணா இந்த மாதிரி லீவு தரமாட்டாங்க, அதுக்கு என்னென்ன பண்றது அப்படின்னு. அதை வந்து இவர் வந்து விவரமா சொன்னாரு, எனக்கு வந்து லீவு தரமாட்டாங்க, சம்பளத்தில் பிடிச்சிருவேன், போனஸ்லாம் கிடைக்காது அப்படின்னு ஒரு வேலை சொன்னால் நீங்க வந்து வேலையெல்லாம் பாருங்கப்பா, குடும்பம் தான் முக்கியம். ஏன்னா நம்ம தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் திரு தளபதி விஜய் சார் அவர்கள் அதை தான் விரும்புறது. ஃபர்ஸ்ட் உங்க குடும்பத்தை பாருங்க, உங்களுடைய சம்பளத்தை பாருங்க, உங்க தாய் தகப்பனை பாருங்க அப்படின்றது. அதனால அதெல்லாம் விட்டுட்டு இதை மட்டும் கட்டாங்க. எங்கு தணிந்தது காடு, தமிழக வெற்றி கழகத்துக்கு வணக்கத்தை போடு.
இப்போ வந்து பிக் பாஸ் போயிட்டு இருக்கு. இப்போ வந்து கமல் சார் பண்ண மாதிரி விஜய் சேதுபதி பண்றாங்க, நிறைய ஆர்டிஸ்ட் உள்ள வராங்க, எப்படி இருக்கும்?
ஏப்பா விஜய் சேதுபதி நல்ல ஒரு நடிகர், மக்கள் மனசுல மக்கள் நாயகனா,
மக்கள் செல்வன்,
மக்கள் செல்வன், கருப்பு கமலஹாசன் என்று பெயரெடுத்த திரு விஜய் சேதுபதி அவர்களை சண்டைக்கு வாடா வாடா வாடான்னு இழுக்கிற மாதிரி நல்லா போயிட்டு இருந்த அந்த தம்பிய, ஆமா விஜய் சேதுபதி அவர்களை, அந்த நாயகனை நீங்க வாலண்டியா எழுத்துட்டு போய் பிக் பாஸ் 8க்குள்ள குழிக்குள்ள எடுத்து போய் தள்ள போறீங்களே, இது நியாயமா? மக்கள் நாயகனா இருக்கிற, மக்கள் செல்வனா இருக்கிற இந்த விஜய் சேதுபதி அவர்களை பிக் பாஸ் 8, அது 8 நாளே அது ராசியான நம்பரா இல்லையான்றது உங்களுக்கே எல்லாருக்கும் தெரியும். நீங்க அந்த ஒரு மக்கள் கலைஞனை கூட்டிட்டு போய் அந்த பிக் பாஸ் 8க்குள்ள போய் போடுறீங்களே, இது நான் என்னத்த சொல்றது, எதுக்காக சொல்றேனாக்கா, ஆளானப்பட்ட கமலஹாசன் அவர்களே, உலக நாயகன் கமலஹாசன் அவர்களே, அவர்களே தாக்குப்பிடிக்க முடியாமல், ஏன்னா நான் எல்லாமே கண்கூடா பார்த்தவன், உள்ளுக்குள்ள என்னென்ன நடக்குது, வெளியில என்னென்ன நடக்குது எல்லாமே நான் பார்த்துட்டு இருக்கிறவன். அப்படி ஆளானப்பட்ட உலக நாயகன் கமலஹாசன் அவர்களையே மக்கள் எல்லாரும் வந்து அது சரியில்லை இது சரியில்லை, மாயா கூட அப்படி ஆயிடுச்சு, பூர்ணிமா கூட அப்படி ஆயிடுச்சு, கூல் சுரேஷ் கூட அப்படி ஆயிடுச்சு அப்படின்னு இல்லாதும் பொல்லாதும் சொல்லி அந்த உலகநாயகன் கமலஹாசன் அவர்களுக்கு நீங்க ஒரு கெட்ட பேர் விளைவிக்கும் விதமாக நீங்க கண்ட கர்மாந்தத்தில் தான் பண்ணி வச்சீங்க. கமலஹாசன் என்பவர் அவர் எப்படிப்பட்ட ஒரு உன்னதமான கலைஞர், அவர் உத்தமனான கலைஞர். அவர் உடல் பொருள் ஆவி அனைத்தும் சினிமாவுக்காக அர்ப்பணிச்ச அந்த திரு கமலஹாசன் அவர்களை நீங்க வந்து வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசி கமலஹாசன் வந்து அப்படி இவங்களுக்காக பணிஞ்சு போயிட்டாரு, அவங்களுக்காக குனிஞ்சு போயிட்டாரு, அவர்களுக்காக நிமிர்ந்து போயிட்டாரு, இவர்களுக்காக வளைஞ்சு போயிட்டாரு அப்படிலாம் சொல்லி நீங்க சப்பக்கட்டு கட்டினீங்களே, அதெல்லாம் வந்து எனக்கு மனசுக்கு வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு கலைஞனையே நீங்க பல விதமாக பேசிய நீங்க அந்த ஆடியன்ஸு இப்போ வந்து விஜய் சேதுபதி அவர்களை நீங்க வலுக்கட்டாயமாக சண்டைக்கு வாடா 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 அப்படின்ற மாதிரி நீங்க வந்து இந்த பிக் பாஸ் 8க்குள்ள கூட்டின்னு வந்து அவரை விட்டுருக்கீங்க. என்னென்ன நடக்க போதோ தெரியல. உண்மையிலே சொல்றேன், விஜய் சேதுபதி அவர்கள் நல்ல தங்கமான மனுஷன். தயவு செஞ்சு நீங்க நாக்கு மேல பல்ல போட்டு அவரை வந்து தயவு செஞ்சு எதுவும் சொல்லாதீங்க, சரிங்களா? இது எல்லாமே நன்மைக்காக தான் அப்படின்னு நினைச்சிட்டு போனோம். பிக் பாஸ் 8 அப்படின்றது அது ஒரு ஒரு ஜனரஞ்சகமான ஒரு கிளிர்ச்சி ஊட்டக்கூடிய, ஒரு முதிர்ச்சி ஊட்டக்கூடிய, ஒரு கிளுகிழுப்பு ஊட்டக்கூடிய ஒரு நிகழ்ச்சி அது, சரிங்களா? அதுல நீங்க கருத்து திணிக்கணும், குருத்து திணிக்கணும்னு சொல்லி அந்த பிக் பாஸ் 8ஓட கண்டஸ்டன் ஜட்ஜி பேர் என்னவா விஜய் சேதுபதி அவர்கள் வந்து தயவு செஞ்சு நீங்க எதுவும் வந்து நீங்க குறை சொல்லாதீங்க, சரிங்களா? அது எல்லாமே ஒரு நாடகம், புரியுதுங்களா? உள்ளுக்குள்ள என்ன நடக்குதுன்றது எனக்கு தெரியும், வெளியில என்ன நடக்குதுன்றது தெரியும். இன்று முதல் ஆட்டம் ஆரம்பம். நான் வேணா சொல்றேன், அது சொல்றாங்களே என்னது, ஆளும் புதுசு ஆட்டமும் புதுசு. எப்படி ஆளும் புதுசு ஆட்டமும் புதுசு, ஆனா ஆடியன்ஸ் பழசு. ஆட்டமும் புதுசு ஆளும் புதுசு ஆடியன்ஸ் பழசு. அவன் கழுவி ஊத்துறத ஊத்திக்கிட்டு தான் இருப்பான், குடிக்கிறத குடிச்சிட்டு தான் இருப்பான், தடவுறத தடவிட்டு தான் இருப்பான், மோதுறத மோதிக்கிட்டு தான் இருப்பான். நீங்க வேணா பாருங்க, இந்த பிக் பாஸ் 8 8னால ஒரு ராசி இல்லாத நம்பர் உனக்கு தெரியும், உனக்கு தெரியும், உனக்கு தெரியும், இவனுக்கு தெரியும், இவன் பொண்டாட்டிக்கு தெரியும், இவன் காதலிக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது அந்த பிக் பாஸ் 8 வச்சு என்னென்ன ஆட்ட ஆட்ட போதோ தெரியல. இன்று முதல் ஆரம்பம். இப்பவும் சொல்றேன், ஆளும் புதுசு ஆட்டமும் புதுசு ஆடியன்ஸ் பழசு. என்ன நடக்க போதோ தெரியல.